இங்க தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிறோம், பழக்கடை விநியோகம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறோம். ஏதோ ஒரு தொழிலை செய்து வீடு முன்னேறணும், குடும்பம் முன்னேறணும் தொழில் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறோம். இதெல்லாம் ஏன் செய்யறோம்? இந்த வெயில்ல பழக்கடையை வச்சு, டீ கடையை வச்சு, துணி கடையை வச்சுக்கிட்டு கிழங்கு விற்பனை செய்யக்கூடியவர்கள் ஏன் இருக்கிறோம்னு போய் கேட்டா, சோறு திங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த தொழிலை செய்யறோம்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். என் புள்ள படிக்கணும், என் பேர புள்ள படிக்கணும், என் பேர பிள்ளையெல்லாம் படிக்க வச்சு பட்டதாரியாக்கி அழகு பார்க்கணும், என் பிள்ளைய படிக்க வச்சு பட்டதாரியாக்கி அழகு பார்க்கணும். சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமா? இந்த பட்டதாரியாக்கி அழகு பார்க்கணுங்கிறதே பார்ப்பன சமுதாயத்திற்கு மட்டுமானதாக மட்டும்தான் இருந்தது. உயர்நிலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமானதாக மட்டும்தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட, அழுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு மருத்துவர் உருவாகுறாங்க, ஒரு பொறியாளர் உருவாகுறாங்க, ஒரு நீதிபதி உருவாகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் நூற்றாண்டு காலமாக இந்த திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம் செய்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் அர்ப்பணிப்பும் தான் காரணமே தவிர வேறு எதுவுமே கிடையாது.